லோ கார்ப் ஹை ஃபேட்னு சொல்லப்படுற பேலியோ உணவு முறையில் நம்ம எரிக்கிற கொழுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கொழுப்பும் நம்ம உடம்புல ஆல்ரெடி சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற கொழுப்பும் தான். இந்த ரெண்டு கொழுப்பும் எரிஞ்சு தான் நமக்கு சக்தியாக கிடைக்குது. ஆனால் இது உடனடியாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காது. பேலியோ ஆரம்பித்த உடனே நடக்காது. பேலியோ ஆரம்பித்ததுலேருந்து இந்த ஃபேட் அடாப்ஷன் பீரியட் வர்றதுக்கு நாலுலேருந்து ஆறு வாரங்கள் ஆகலாம். இந்த முதல் நான்குலேருந்து ஆறு வாரத்துக்குள்ளார நம்ம உடம்புல இருக்கிற ஸ்டோர்டு குளுக்கோஸ், கிளைகோஜன்ஸ் இதெல்லாம் எரிஞ்சு நம்ம உடம்பு மெதுவாக ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு மாறிடும். ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு மாறணும், நம்மளுக்கு கொழுப்பை வந்து எரித்து சக்தி கொடுக்க ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம உணவுல கார்போஹைட்ரேட்டை நாற்பது கிராமுக்கு கீழே வச்சுக்கணும். குறிப்பாக இந்த நாற்பது கிராம் அப்படின்றது மொத்த கார்போஹைட்ரேட் அளவாக தான் இருக்கணும். நெட் கார்ப் அப்படின்றது இருபது கிராமுக்குள்ள இருக்கிறது நல்லது. பேலியோ ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கணும். இந்த கொழுப்பு கணக்கை எல்லாத்தையும் விட்டுட்டு ஆரம்ப கட்ட பேலியோவில் கொழுப்பு அதிகமாக எடுக்கணும். ஏன்னா நீங்கள் கொழுப்பு அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு சர்க்கரையை எரிக்கிற விஷயத்தை ஸ்டாப் பண்ணிட்டு கொழுப்பை எரிக்க ட்ரை பண்ணணும். குளுக்கோஸையே எரித்து பழக்கப்பட்ட உடம்பு இது. அதை கொழுப்பை எரிக்க பழக்கப்படுத்தணும்னா நம்ம நிறைய கொழுப்பு ஆரம்ப கட்டத்தில் கொடுத்து தான் ஆகணும். பேலியோ எடுத்து ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றதுனால கணையம் இன்சுலினை ரொம்ப கம்மியாக தான் உற்பத்தி பண்ணும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் எதிராக குளுக்கோகான் ஹார்மோனை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கல்லீரலில் இருக்கிற சேர்த்து வைக்கப்பட்ட கிளைகோஜன் எல்லாத்தையும் குளுக்கோஸாக மாற்றி எரிக்க ட்ரை பண்ணும். இந்த கிளைகோஜன்லேருந்து நம்ம மூளைக்கு சரியான ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது. தசைகளில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற கிளைகோஜனும் விடுபட்டு எனர்ஜியாக எரிய ஆரம்பிக்கணும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம லிவர்லேருந்து விடுபடுற கிளைகோஜன் தான் நம்ம மூளைக்கு எரிபொருளாக அமையும், அது சக்தி கொடுக்கும். ஆனால் தசைகள்லேருந்து விடுபடுற அந்த கிளைகோஜன் நம்ம மூளைக்கெல்லாம் அது எரிபொருளாக இருக்காது, மற்ற தேவைகளுக்கு அது எரிபொருளாக மாறி காலியாயிடும். லிவரில் ஸ்டாக் இருக்கிற கிளைகோஜன்லாம் ரிலீஸ் ஆகி முடிஞ்ச பிறகு நம்ம கொழுப்புல இருந்து சக்தி கிடைக்கிறதுக்கு உண்டான என்சைமை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி கிடைக்கிற ஃபேட்டி ஆசிட்ஸை நம்ம தசைகளும் இதயமும் ரொம்ப ப்ராப்பராக உபயோகித்து இயங்கும். ஆனால் இந்த ஃபேட்டி ஆசிட்ஸை மூளையால் உபயோகிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மூளைக்கு சக்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில தான் கிடைக்கும். ஒன்று குளுக்கோஸ் அல்லது கீட்டோன்ஸ். இது ரெண்டு வழியாக தான் மூளைக்கு சக்தி கிடைக்கும். அப்போ மூளைக்கு ஆற்றல் கிடைக்கிறதுக்கு சர்க்கரை வேணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்றது? கீட்டோன்ஸ் நல்ல ப்ராப்பராக இருந்தாலே போதும். இல்லை சர்க்கரை தான் வேணும் அப்படின்ற பட்சத்தில் கல்லீரல் புரதத்திலிருந்து கிடைக்கிற கிளிசராலையும் அமினோ ஆசிட்ஸையும் பிரேக் பண்ணி குளுக்கோஸ் உற்பத்தியை ஆரம்பிக்கும். இது மூளைக்கு ஆற்றல் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம பேலியோவில் சரியான அளவு புரதம் எடுக்கணும் அப்படின்றதையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்படியே நம்ம உடம்பு கொழுப்பை எரிக்க பழக்கி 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 அதை எரிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி எரிக்க எரிக்க ஆரம்பிக்க அது நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அதிகமாக ரிலீஸ் ஆகிற ஃபேட்டி ஆசிட்ஸ்லேருந்து நம்ம கல்லீரல் கீட்டோனை உபயோகிக்கும், அதாவது கீட்டோனை உற்பத்தி செய்யும்.
இப்போ மூளைக்கு கிடைக்கிற ஒரு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் எனர்ஜி கீட்டோன்லேருந்தே கிடைச்சிரும். கீட்டோன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குளுக்கோஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சுத்தமான ஒரு எரிபொருள். இந்த சுத்தமான எரிபொருளை நம்ம மூளைக்கு கொடுக்கும் பொழுது நம்ம மூளை ரொம்பவும் சூப்பராக ஆக்டிவாக இயங்கும். நான் சொன்ன மாதிரி அறுபத்தஞ்சு பர்சன்ட் கீட்டோன்ல இருந்து மூளைக்கு சக்தி கிடைக்கும். மூளையோட ஒரு சில பகுதியும் கண்ணில் இருக்கிற ரெட்டினால் அப்படின்ற பகுதிக்கும் கட்டாயமாக சர்க்கரை தேவைப்படும். இந்த சர்க்கரையை தான் நம்ம கல்லீரல் கிளைக்கோஜன் மூலியமா நம்மளுக்கு கொடுத்து உதவி செய்யுது. கிளைக்கோஜன் தீர்ந்ததுக்கு அப்புறம் அது என்ன பண்ணுது அப்படின்னா புரோட்டீன் உணவுலேருந்து கிடைக்கிற கிளிசரால் அண்ட் அமினோ ஆசிட்ஸ்லேருந்து சுகர் உற்பத்தி பண்ணி கட்டாயமாக சர்க்கரை தேவைப்படுற மூளைக்கும் நம்மளுடைய கண்களுக்கும் அது கொடுத்து ஆற்றலை கொடுக்குது. பேலியோட ஆரம்ப கட்டத்தில் நடக்கிற இந்த டிரான்சிஷன் பீரியட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதுக்கு நாலுலேருந்து ஆறு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இந்த நாலுலேருந்து ஆறு வாரத்தில் ஃபேட் அடாப்ஷன் ஆகி ப்ராப்பராக நம்ம பாடி கீட்டோன்ஸ் உற்பத்தி செஞ்சு கீட்டோன்ஸில் இயங்க ஆரம்பிக்கும். மூளைக்கு தேவையான சர்க்கரையும் கண்களுக்கு தேவையான சர்க்கரையும் இந்த புரோட்டீன்லேருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பாடி கரெக்டாக செட் ஆகிடும். இந்த மாதிரி பாடி செட் ஆனதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுடைய உயரம் அண்ட் எடைக்கு ஏற்ற மாதிரியான உங்களுடைய கொழுப்பு அளவுகளை குறைச்சிட்டு நம்மளுடைய தேவையான வெயிட்டை வந்து ரீச் பண்ண முடியும். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும்.